தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே செவ்வாயோடு இணைந்துள்ளது. ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய வீடுகளுக்கு சந்திரன் வலம் வரக்கூடிய ஒரு யோகமான நாள் இன்று. ராசிநாதனான சுக்கிர பகவான் இன்று மூணாவது ஸ்தானத்தில் உள்ளார். நீங்கள் முயற்சி செய்தால் எந்த ஒரு விஷயத்தையும் இன்று நீங்கள் சாதித்து கொள்ள முடியும். நீங்கள் தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் அதை செய்யாமல் இருப்பதுதான் இன்று சிறப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை இன்று முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக அல்லது வருடங்களாக நீங்கள் முயற்சி செய்தும் நடைபெறாமல் இருந்த காரியங்கள் இன்று எளிதில் நடைபெறுவதைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அத்தகைய காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. நீங்கள் இறைவனுக்கு பயந்து மற்றும் உங்களது மனசாட்சிக்கு பயந்து இன்று நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வது அவசியம். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகவும் நன்றாகவே இருக்கும். குடும்ப வாழ்க்கை மிகவும் அருமையாக ஆரோக்கியமாக அமையும். அமைதியாகவும் இருக்கும். உங்களின் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல புரிதல் மற்றும் ஒற்றுமை ஆகியவை பலமாக காணப்படும் நாள் இன்று. இன்றைய தினம் உங்களது கீழ் பணிபுரியும் பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்று அகலும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் மனது தீய வழியில் செல்வதற்கான யோசனைகளில் அதிக ஆர்வம் பெறும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பண தேவைகள் இன்று நீங்கள் விரும்பிய வண்ணம் மிகவும் பூர்த்தி அடைந்து காணப்படும். பிரிந்து சென்றவர்கள் இன்று பிரியமுடன் உங்களுடன் மீண்டும் வந்து இணைந்து கொள்வர். நீங்கள் உங்களின் கனிவான பேச்சின் மூலமாக இன்று உங்களின் காரியத்தை அனைத்தையும் சாதித்துக் கொள்ள முடியும். அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணம் வருமானம் பெருகும், தனலாபம் அதிகரிக்கும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியானதாக ஆரோக்கியமானதாக இருக்கும். மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும் நேரம் இது. இன்றைய தினத்தில் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் பொறுமையாக செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அவசரப்படக்கூடாது. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.